அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் வீட்டிலேயே ராமர் பூஜை செய்வது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். ஆமாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ராமருடைய சிலையை பிரதிஷ்டை பண்ண போறாங்க இல்லையா அயோத்தி ராமர் கோவில்ல. நாம கலந்துக்க முடியலனாலும் பரவாயில்லங்க, வீட்டிலேயே ராமர் பூஜை தாராளமா பண்ணலாம். அயோத்தியில பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்க ராமர் கோயில் குடமுழுக்கு விழாவை நம்ம இந்தியா மட்டும் இல்லாம உலகெங்கிலும் இருக்கிற இந்துக்களும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த 18ஆம் தேதி கருங்கல்ல செய்யப்பட்ட 51 அங்குல குழந்தை ராமர் சிலை துணியால மூடப்பட்டு கருவறையில வைக்கப்பட்டது. மைசூரை சேர்ந்த அருண் யோகிராஜ் என்பவரால் செதுக்கப்பட்ட சிலையோட கண்கள் குடமுழுக்கிற்கான முகூர்த்த நாளான இன்றைய 22ஆம் தேதி மதியம் 12:30 மணிக்கு திறக்கப்பட இருக்கு. இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சியில கலந்துக்க முடியாதவங்க வீட்டுல இருந்தபடியே ராமர் பூஜை செய்வது எப்படி அப்படிங்கறத பத்தி இப்ப நாம பார்க்க போறோம். முதல்ல வீட்டுல உள்ள பூஜை அறைய முழுமையா சுத்தம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுல உள்ள ஒவ்வொரு நபர்களும் குளிச்சு தங்களை சுத்தமாக்கிக்கணும். தெய்வீக இணைப்பின் சின்னமா நறுமணமிக்க சந்தன பொட்டினை நெற்றியில் வச்சுக்கோங்க. இந்த புனிதமான சந்தர்ப்பத்துல நீங்கள் தேடுற மன அமைதியை பிரதிபலிக்கிற விதமா புதிய வெளிர் நிற ஆடைகளை அணிஞ்சுக்கோங்க. பால், தேன் மற்றும் பிற புனித பிரசாதங்களை பயன்படுத்தி ராமர் சிலைக்கு அபிஷேகங்களையும் சடங்குகளையும் பண்ணுங்க. இது சிலையை மட்டும் இல்லாம சுற்றுப்புறத்தையும் தூய்மைப்படுத்தும். சாமி படங்கள் இருக்கும் இல்லையா, அதுக்கு கீழே ஒரு சின்ன மேஜையை தயார் பண்ணி நல்ல சூப்பரான ரங்கோலி கோலங்களால அதை அலங்கரிச்சுக்கோங்க. இது செழிப்பை தூண்டுங்க. நல்ல அதிர்ஷ்டத்தின் சின்னமான ஸ்வஸ்திகா மற்றும் புனிதமான தெய்வீகத்திற்கான நுழைவாயிலாக ஓம் சின்னத்தை வரையுங்க. இது உங்களோட புனித இடத்தை பூஜைக்கு உகந்ததா மாத்தும். ஒரு சுத்தமான சிவப்பு துணிய மேஜைக்கு மேல போர்த்தி உங்க பிரசாதங்களுக்கு ஒரு பீடத்தை உருவாக்குங்க. அதோட மைய பகுதியில செழிப்பை குறிக்கிற அரிசியை ஒரு புடி வச்சு அது மேல செப்பு கலசத்தை வச்சு அதுல தூய நீரை நிரப்பிக்கோங்க. தெய்வீக ஆசீர்வாதங்களை தூண்ட மஞ்சள் மற்றும் குங்குமம் கொண்டு கலசத்தை அலங்கரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கலசத்தோட வாய்ப்பகுதியில முழு தேங்காயை வச்சு கலசத்தை சுற்றி பழங்களையும் வச்சிடுங்க. அந்த கலசத்தை உங்க முகத்தை நோக்குனபடி நீங்க வச்சு அது பக்கத்துல ராமர் சிலையை வச்சிடுங்க. இது தெய்வீக ஆற்றலை குறிக்குது. இப்போ சாமந்தி அப்புறம் மல்லிகை மலர்கள் இருந்ததுன்னா அதையும் அது மேல தூவுங்க. ஓம் ராம் ராமாய நம அப்படின்ற ராம மந்திரத்தை 108 முறை உச்சரிங்க. மந்திரத்தை உச்சரிக்கும் போது ராமரை பிரகாச வடிவில மனதுல நிலைநிறுத்துங்க. இந்த தருணத்துல உங்களை விட மிகப்பெரிய விஷயத்தோட நீங்க இணைஞ்சிருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சு அவருடைய ஆசீர்வாதங்களை வாங்கிக்கோங்க. உங்க பூஜையை அன்பு, பக்தி, தெய்வீக அருளால் நிரப்புங்க. ராமருக்கு வெற்றி அப்படின்னு பொருள்படக்கூடிய ஓம் ராம் ராமாய நமக அப்படின்ற மந்திரத்தை குடமுழுக்கு நடைபெறல, அந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் இல்லையா, அந்த 22ஆம் தேதி இன்னைக்குதான் பிற்பகல் மதியம் 12:20 மணில இருந்து 12:45 மணி வரை நம்மளோட வீடுகள்ல நாம ஓதலாம். சரிங்க, இதெல்லாம் நான் எப்படி உடனே பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. அவருடைய மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே நீங்க ஒரு நெய் தீபத்தை மட்டுமாவது ஏற்றி வைங்க.